புதுச்சேரியில் நடந்த இன்றைய முக்கிய நிகழ்வுகள். நடத்தையில் சந்தேகமடைந்து மனைவியின் கழுத்தை அறுத்து கொன்ற கணவன், புதுச்சேரியில் பரபரப்பு. சேர்ந்து வாழ மறுத்த பெண்ணின் புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்ட நபர் சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மீண்டும் பணி வழங்க வேண்டி பொதுப்பணித்துறை பணி நீக்க ஊழியர்கள் தொடர் போராட்டம். பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அறிவிப்பு. புதுச்சேரியில் மனைவியின் மீது சந்தேகமடைந்த கணவன் மனைவி கையை கட்டி கழுத்தறுத்து கொலை செய்துவிட்டு காவல் நிலையத்தில் சரணடைந்தார். புதுச்சேரி காமராஜர் தொகுதி வெங்கடேஸ்வரா நகரில் வசித்து வருபவர் ஆசாரி தொழில் செய்து வரும் விக்னேஸ்வரன். அவரது மனைவி இந்துமதி. இவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். விக்னேஸ்வரன் மனைவியின் நடத்தை மீது சந்தேகம் அடைந்து அடிக்கடி தகராறில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று காலையும் அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டதாகவும், தகராறில் இருவருக்கும் கைகலப்பு ஏற்பட்ட நிலையில் வீட்டில் குழந்தைகள் இருந்ததால் விக்னேஸ்வரன் குழந்தைகளை பள்ளிக்கு சென்றுவிட்டு மீண்டும் வந்து வீட்டில் தகராறில் ஈடுபட்ட போது ஆத்திரம் அடைந்த விக்னேஸ்வரன் வீட்டிலிருந்த காய்கறி வெட்டும் கத்தியை எடுத்து மனைவியின் கழுத்தை அறுத்து கொலை செய்துவிட்டு தன்வந்திரி நகர் காவல் நிலையத்தில் சரணடைந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கோரிமேடு போலீசார் இந்துமதியின் உடலை கைப்பற்றி கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சரணடைந்த விக்னேஸ்வரனிடம் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட தகராறில் மனைவியின் கழுத்தை அறுத்து கணவன் படுகொலை செய்த சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தன்னுடன் சேர்ந்து வாழ்ந்த பெண்ணின் அந்தரங்க படங்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்ட புதுக்கோட்டை நபரை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி நகர பகுதியைச் சேர்ந்தவர் ஐம்பது வயது பெண் கணவரை பிரிந்து கடந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளாக தன் இரண்டு மகன்களுடன் வசித்து வந்தார். மகன்களின் திருமணத்திற்கு பிறகு தனிமையை உணர்ந்த அவர் தன்னுடைய இரண்டு மகன்களின் ஒப்புதலுடன் மறுமணத்திற்காக திருமண தகவல் மையத்தில் பதிவு செய்திருந்தார். அதன் மூலம் புதுக்கோட்டையை சேர்ந்த தனசேகரனுடன் கடந்த ஒரு ஆண்டாக சேர்ந்து வாழ்ந்து வந்தார். அப்போது தனசேகரன் முன்னாள் மனைவி மற்றும் பல பெண்களை ஏமாற்றியது தெரிய வந்தது. விரக்தி அடைந்த அந்த பெண் அவரை பிரிந்து புதுச்சேரிக்கு திரும்பிய நிலையில் ஆத்திரமடைந்த தனசேகரன் இருவரும் தனிமையில் இருந்தபோது எடுத்த அந்தரங்க படங்களை அப்பெண்ணின் உறவினர்கள் மற்றும் மகன்களுக்கு அனுப்பி மிரட்டினார். இது தொடர்பாக அப்பெண்ணின் உறவினர் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். சைபர் கிரைம் எஸ்பி பாஸ்கரன் உத்தரவின் பேரில் இன்ஸ்பெக்டர் தியாகராஜன் தலைமையில் தனிப்படையினர் புதுக்கோட்டை சென்று தனசேகரனை கைது செய்தனர்.
புதுச்சேரி சட்டசபையில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்தபடி மீண்டும் பணி வழங்கவில்லை என்றால் பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்க உள்ளதாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பொதுப்பணித்துறை பணி நீக்க ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி அரசின் பொதுப்பணித்துறையில் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு வவுச்சர் அடிப்படையில் சுமார் இரண்டாயிரம் ஊழியர்கள் பணியில் அமர்த்தப்பட்டனர். இந்த பணி நியமனம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்திற்கு பல்வேறு புகார்கள் சென்றதை தொடர்ந்து ஊழியர்களை பணி நீக்கம் செய்து தேர்தல் ஆணையம் நடவடிக்கை மேற்கொண்டது. இந்த நிலையில் கடந்த ஏழு ஆண்டுகளாக அவர்கள் தங்களை மீண்டும் பணியில் சேர்க்க கோரி தொடர் போராட்டங்களை நடத்தி வந்திருந்த நிலையில் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு மாதம் ரூபாய் பத்தாயிரத்து ஐநூறு ஊதியத்துடன் மீண்டும் பணி வழங்கப்படும் என அறிவித்தார். இந்த நிலையில் முதலமைச்சர் அறிவித்தும் மீண்டும் பணி வழங்காததை கண்டித்து பொதுப்பணித்துறை பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் போராட்டக்குழு சார்பில் இன்று முதல் வரும் பதினான்காம் தேதி வரை மூன்று நாட்கள் சுதேசி பஞ்சாலை அருகே கவன ஈர்ப்பு தொடர் முழக்க போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் அரசு அறிவித்தபடி மீண்டும் வேலை வழங்க கோரி மாநில அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் வேலை வழங்கவில்லை என்றால் இரண்டாயிரம் குடும்பத்தை சேர்ந்த பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் வரும் பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.
கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் பொதுப்பணித்துறை பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் அனைவருக்கும் மீண்டும் வேலை வழங்கி ரூபாய் பத்தாயிரத்தி ஐநூறு சம்பளமாக வழங்கப்படும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்களும் மாண்புமிகு சபாநாயகர் அவர்களும் சட்டசபையிலே அறிவிப்பாணை வெளியிட்டார்கள். அவங்க அறிவித்து பதினோரு மாதம் ஆகிறது. இது வரைக்கும் எங்களுக்கு மீண்டும் பணி வழங்குறதுக்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை இந்த அரசாங்கம். உடனடியாக தேர்தல் தேதி அறிவிப்பு வெளியாகக்கூடிய சூழ்நிலையில் உடனடியாக இந்த அரசாங்கம் எங்களுக்கு மீண்டும் பணியினை வழங்கி சட்டசபையில் அறிவித்த மாதிரி அந்த பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் வழங்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் நாங்கள் அனைவரும் சேர்ந்து இந்த நடக்கும் நாடாளுமன்ற தேர்தலை புற புறக்கணிப்போம் என்பதை அரசுக்கு இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
புதுச்சேரியில் சாலை பாதுகாப்பு வாரத்தையொட்டி முன்னூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் உயிரிழப்பை தடுக்கும் வகையில் இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணிந்து கொண்டு பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தையொட்டி புதுச்சேரி போக்குவரத்து காவல்துறை சார்பில் விழிப்புணர்வு தலைக்கவச பேரணி நடத்தப்பட்டது. கடற்கரை சாலையில் உள்ள காந்தி சிலையில் இருந்து தொடங்கிய விழிப்புணர்வு பேரணியை டிஐஜி பிரதேந்திரகுமார் யாதவ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இருசக்கர வாகன பேரணியில் டிஐஜி உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் கலந்து கொண்டு தலைக்கவசம் அணிந்து கொண்டு பொதுமக்களிடையே சுமார் பத்து கிலோமீட்டர் தூரம் வரை சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
கவனிங்க, ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு பேர் பேரா போகணும்.
ரெண்டு ரெண்டு பேராவே வரலாம். வாங்க வாங்க, ரொம்ப கேப் இருக்கு பாருங்க. வாங்க சார், ரொம்ப ரொம்ப கேப் இருக்கு, வந்து ஜாயின் பண்ணிங்க. வாங்க ஆம்புலன்ஸ் வாங்க, ஆம்புலன்ஸ் மூவ் பண்ணுங்க சார். ஆம்புலன்ஸ் ஃபாலோ பண்ணி வந்துட்டே இருங்க சார். ஆம்புலன்ஸ் எங்க சார்?
மத்திய அரசு நிதி ஒதுக்கீடு செய்யும் புதுச்சேரி மாநில சட்டமன்றத்தில் முழு பட்ஜெட்டை ஏன் தாக்க முயற்சி செய்யவில்லை? தேர்தலில் போட்டியிட ஆர்வம் காட்டும் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் திட்டக்குழுவை கூட்டுவதில் ஏன் ஆர்வம் காட்டுவதில்லை என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கேள்வி எழுப்பியுள்ளார். புதுச்சேரி உப்பளம் பகுதியில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அக்கட்சியின் மாநில செயலாளர் அன்பழகன், சமீபத்தில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பட்ஜெட்டில் யூனியன் பிரதேசத்திற்கான நிதி ஒதுக்கீட்டில் புதுச்சேரிக்கு மட்டும் ரூபாய் மூவாயிரத்து இருநூற்று அறுபத்து ஒன்பது கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மத்திய அரசின் நிதி உதவி, மாநில அரசின் வருவாய், வங்கிகளிடம் கடன் பெறுதல் என மொத்த மூலதனத்தை கணக்கில் கொண்டும் பொது தேர்தலை கணக்கில் கொண்டு புதுச்சேரி சட்டமன்றத்தில் முழுமையான பட்ஜெட்டை தாக்கல் செய்ய முடியும். ஆனால் புதுச்சேரி அரசு இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்ய உள்ளதாக தெரிகின்றது. கடந்த பத்து ஆண்டுகளாக மார்ச் மாதத்தில் இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்து வந்த நிலையில் கடந்த ஆண்டு முழுமையான பட்ஜெட்டை தாக்கல் செய்துவிட்டு தற்போது இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்ய இருப்பது மாநில வளர்ச்சிக்கு குந்தகம் விளைவிக்கும் செயல் என்றும், புதுச்சேரியில் முழுமையான பட்ஜெட்டை தாக்கல் செய்ய திட்டக்குழுவை கூட்ட ஆளுநர் ஏன் தயங்கினார்? தேர்தலில் போட்டியிட ஆர்வம் காட்டும் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் உடனடியாக திட்டக்குழு கூட்டத்தை கூட்ட வேண்டும் என வலியுறுத்திய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், அரசினால் அறிவிக்கப்படும் எந்த திட்டமும் முழுமையாக மக்களிடம் கொண்டு சேர்க்க முடியாத நிலையை புதுச்சேரி பாஜக கூட்டணி அரசு செய்து வருகின்றது. இப்போதும் காலம் உள்ளது. ஆளுநரும் முதல்வரும் ஆலோசித்து மத்திய அரசு அளித்த நிதியை கொண்டு முழுமையான பட்ஜெட்டை தாக்கல் செய்ய வேண்டும் என வலியுறுத்திய அவர், புதுச்சேரி மாவட்ட நீதிபதியின் உத்தரவை ஏற்று அதிமுக சார்பில் வைக்கப்பட்ட பேனர்களை அகற்றியுள்ளோம் என மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் வணிகர்கள் கூட்டமைப்பின் கொடியை வெளியிட்டு வணிக நல வாரியம் அமைக்கப்படும் என்று கூறிய முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் நடைபெற்ற இருசக்கர வாகன பேரணியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட வணிகர்கள், வியாபாரிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் வணிகர்கள் கூட்டமைப்பின் கொடியை வெளியிட்டதற்கும் வணிகர்களின் வாழ்வாதாரத்தை காக்கின்ற வகையில் வணிக நல வாரியம் அமைக்கப்படும் என்று அறிவித்த முதலமைச்சர் ரங்கசாமிக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் இன்று காலை வணிகர்கள் கூட்டமைப்பு சார்பில் இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. புதுச்சேரி மூலகுளம் எம்ஜிஆர் நகர் பகுதியில் இருந்து தொடங்கிய இந்த வணிகர்களின் இருசக்கர வாகன பேரணியை வணிகர் கூட்டமைப்பு பெருந்தலைவர் சிவசங்கர் எம்எல்ஏ தலைமை தாங்கி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் வணிகர்கள் கூட்டமைப்பு தலைவர் பாபு உட்பட வணிகர் கூட்டமைப்பு நிர்வாகிகள், வியாபாரிகள் என சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு மாநிலம் முழுவதும் பேரணியாக சென்றனர்.
புதுச்சேரி அரசு சார்பில் நடைபெற்று வரும் காய், கனி மற்றும் மலர் கண்காட்சியை துணைநிலை ஆளுநர் தமிழிசை பார்வையிட்டு புகைப்படம் எடுத்துக் கொண்டார். புதுச்சேரி அரசின் வேளாண் துறை சார்பில் முப்பத்து நான்காவது காய், கனி மற்றும் மலர் கண்காட்சி தாவரவியல் பூங்காவில் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று தொடங்கியது. இக்கண்காட்சியில் விவசாயிகள், பொதுமக்கள், மாணவர்கள், தன்னார்வலர்கள், தோட்டக்கலை ஆய்வாளர்களின் படைப்புகள், செயல்பாடுகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இருபதாயிரம் மலர்கள், செடிகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர். இந்த நிலையில் இறுதி நாளான இன்று கண்காட்சியை துணைநிலை ஆளுநர் தமிழிசை பார்வையிட்டார். மேலும் திராட்சையின் மூலம் ராமர் தேரை ஓட்டும் சிற்பம், பிரம்மாண்ட மண்டபம் அமைத்து அதில் மலர்களால் நந்தி சிலை உள்ளிட்டவைகளை பார்வையிட்டு புகைப்படமும் எடுத்துக்கொண்டார். கடந்த ஐம்பது வருடங்களாக புதுச்சேரி காவல்துறை விளையாட்டில் சிறந்து விளங்கிய கால்பந்து, கபடி, வாலிபால், கிரிக்கெட், இறகுப்பந்து மற்றும் இதர விளையாட்டுகளில் சிறப்பாக விளையாடிய வீரர்களை ஒன்று சேர்க்கும் முயற்சியிலும் அவர்களை கௌரவிக்கும் விதமாகவும் புதுச்சேரி போலீஸ் துறையில் இணைதல் நிகழ்ச்சி இரண்டாயிரத்து இருபத்து நான்கு விழா புதுச்சேரி காவலர் சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் புதுவை அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், புதுவை காவல்துறையில் ஓய்வு பெற்ற காவல்துறை தலைவர் சந்திரன், ஓய்வு பெற்ற காவல் கண்காணிப்பாளர் சண்முக சுந்தரம், ராமலிங்கம், வெங்கடாச்சலம், கொண்டா வெங்கடேஸ்வர ராவ் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி முன்னாள் இந்நாள் விளையாட்டு வீரர்களை பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் புதுவை காவல்துறை விளையாட்டுக்கு பெரிதும் உதவிய மறைந்த புதுவை காவல்துறை முன்னாள் அதிகாரிகள் அனைவரது திருவுருவ படத்திற்கும் மலர் தூவி நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் தென்கொரியாவில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற மகளிர் ஆசிய கோப்பைக்கான சாம்பியன்ஷிப் விளையாட்டுப் போட்டியில் இந்திய அணியில் தேர்வாகி விளையாடிய லாஸ்பேட் துணை உதவி ஆய்வாளர் அருள்குமார் மகள் சுபிக்ஷா, அகில இந்திய கால்பந்து சங்கம் மற்றும் ஆசிய கால்பந்து சங்கத்தில் கால்பந்து நடுவராக பணிபுரியும் அஸ்வின் ஆகியோர் நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை காவலர் பயிற்சி பள்ளி காவல் கண்காணிப்பாளர் ரங்கநாதன், ஆய்வாளர் ரகுபதி, உதவி ஆய்வாளர் தமிழரசன், ஓய்வு பெற்ற ஆய்வாளர் மனோகர், ஓய்வு பெற்ற துணை ஆய்வாளர் ஏழுமலை, பெரியாண்டி, அருள்குமார், நாதமுனி, மார்ஸ் அருள்ராஜ் ஆகியோர் ஒருங்கிணைந்து செய்திருந்தனர். வில்லியனூர் தொகுதிக்கு உட்பட்ட கொம்பாக்கம் அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலய பூமி பூஜை விழாவில் அமைச்சர் நமச்சிவாயம், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பங்கேற்று துவக்கி வைத்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட கொம்பாக்கம் அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலய பூமி பூஜை விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு பூமி பூஜையினை துவக்கி வைத்தனர். இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா முதற்கட்டமாக தனது சொந்த நிதியிலிருந்து ரூபாய் ஒரு லட்சத்து ஆயிரத்தை ஆலய நிர்வாக அதிகாரி உமாபதி மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் தேவநாதன், வேலு படையாச்சி, கந்தசாமி, ஜெகன்மோகன், துர்கா நகர் ரமேஷ், ஜனா, பாலமுருகன், ஜெயபால் உள்ளிட்ட ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் வழங்கினார்.
புதுச்சேரியில் வருமான வரி ஊழியர்கள் சம்மேளனத்தின் எழுபத்து இரண்டாவது துவக்க நாளை முன்னிட்டு கொடியேற்றி கொண்டாடப்பட்டது. வருமான வரி ஊழியர்கள் செம்மையினத்தின் எழுபத்தி இரண்டாவது துவக்க நாள் கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக புதுச்சேரி திருவள்ளுவர் நகர் பகுதியில் அமைந்துள்ள புதுச்சேரி தலைமை வருமான வரி அலுவலகத்தில் வருமான வரி ஊழியர்களின் செம்மையானத்தில் எழுபத்தி இரண்டாவது துவக்க நாள் கொண்டாட்டம் கொடியேற்றத்துடன் துவங்கியது. புதுச்சேரி கிளையின் தலைவர் குரு ராகவேந்திரன் கொடியேற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து வருமான வரி ஊழியர்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டு சிறப்புரை நிகழ்த்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வருமான வரித்துறை மூத்த நிர்வாகிகள் கௌரவிக்கப்பட்டனர். புதுச்சேரி வருமான வரி ஊழியர்கள் பலரும் துவக்க நாள் கொண்டாட்டத்தில் பங்கேற்றனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். நடத்தையில் சந்தேகமடைந்து மனைவியின் கழுத்தை அறுத்து கொன்ற கணவன், புதுச்சேரியில் பரபரப்பு. சேர்ந்து வாழ மறுத்த பெண்ணின் புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்ட நபர் சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மீண்டும் பணி வழங்க வேண்டி பொதுப்பணித்துறை பணி நீக்க ஊழியர்கள் தொடர் போராட்டம். பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அறிவிப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.